வணக்கம் நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்கினால் ரணிலுக்கு பதவி எதிர்க்கட்சியின் அதிரடி அறிவிப்பு உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் ஐந்து ஆண்டு நிறைவு இரண்டு நிமிட மவுன அஞ்சலிக்கு அழைப்பு போர் பதற்றத்திலும் இலங்கை வரும் ஈரான் ஜனாதிபதி குவிக்கப்படும் ராணுவத்தினர் ரத்து செய்யப்படும் ரயில் சேவைகள் ரயில்வே திணைக்களம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு நாடாளுமன்ற வளாகத்தில் இடிந்து விழுந்த கூரை போலீஸ் அதிகாரிக்கு நேர்ந்த கதி எட்டு வயது சிறுவனின் உயிரை பறித்த ஊஞ்சல் கயிறு திருகோணமலையில் ஈரானுக்கு பதிலடி கொடுத்தது நிலையங்கள் மீது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு அளிக்கும் பட்சத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு பதவி வழங்குவது குறித்து பரிசீலிக்கப்படலாம் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அசோக் அபே சிங் குறிப்பிட்டுள்ளார் குருநாகல் பிரதேசத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார் ஐக்கிய மக்கள் சக்தியின் எந்தவொரு உறுப்பினரும் ஐக்கிய தேசிய கட்சியில் இணையப்போவதில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார் உயிர்த்தி ஞாயிறத்திலே தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்துமாறு பேராயர் கர்த்தனால் மெல்கம் ரஜித் ஆண்டகை வேண்டுகோள் விடுத்துள்ளார் இரண்டாயிரிதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஓராம் திகதி உயிர்த்த ஞாயிறு தினத்தன்று சஹ்ரான் தலைமையிலான பயங்கரவாத தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு எதிர்வரும் திகதியுடன் ஐந்து வருடங்கள் பூர்த்தியாக உள்ளது குறித்த பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்துமாறு கொழும்பு பேராயர் கருதினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார் இதற்கிடையே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் ஆத்ம சாந்திக்காக எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி இலங்கையின் பல்வேறு வழிபாட்டு தலங்களில் விசேட வழிபாட்டு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது ஈரான் இஸ்ரேலுக்கு இடையில் எந்த நேரத்திலும் மோதல் நிலைமை ஏற்படலாம் என்று பரபரப்புக்கு மத்தியில் ஈரான் ஜனாதிபதி இலக்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார் எதிர்வரும் இருபத்தி நான்காம் திகதி இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ள ஈரான் ஜனாதிபதி இம்ராஹிம் ரைசியின் பூரண பாதுகாப்பை ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவினர் ஏற்றுக்கொண்டுள்ளனர் உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தை மக்களிடம் கையளிப்பதற்காக அவர் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார் ஈரான் ஜனாதிபதியின் விஜயத்தின் போது ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவு மிக நெருக்கமான பாதுகாப்பை வழங்க உள்ளது அத்துடன் ஏனைய பாதுகாப்பு ஏற்பாடுகளை இராணுவ கமாண்டோ படை உட்பட முப்படையினர் வழங்கவுள்ளனர் ஈரான் ஜனாதிபதி மத்தள விமான நிலையத்தை வந்தடைந்ததும் பிரமுகர் விருது வழங்கும் நிகழ்வு இடம்பெறும் அதன் பின்னர் உமா ஓயாவிற்கு அழைத்து செல்லப்படுவார் கொழும்பிற்கு அழைத்து வரப்படும் ஈரான் ஜனாதிபதி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் கலந்துரையாடலில் ஈடுபடுவார் ஈரான் ஜனாதிபதியின் இலங்கை விஜயம் தொடர்பில் வெளிவிவகார அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் பாதுகாப்பு பிரதானிகளுக்கு இடையில் நேற்று கலந்துரையாடல் ஒன்றும் இடம்பெற்றுள்ளது நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டல திரைக்களம் எதிர்வு கூறியுள்ளது இதன்படி மேல் மற்றும் சப்ரஹமுவ மாகாணங்களிலும் காளி மற்றும் மாத்திரை மாவட்டங்களிலும் பல இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது வடமத்திய மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மன்னார் மாவட்டத்திலும் சில இடங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது மேல் சப்ரஹமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காளி மற்றும் மாத்திரை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேலைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள் இந்த நாட்டின் இளைஞர்கள் எதிர்பார்க்கும் இலக்கை உருவாக்க முடியும் என்று உறுதியான நம்பிக்கை தனக்கு இருப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார் வீழ்ச்சியடைந்த இலங்கை பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்புவது கடினமானது என பலரும் கூறிய போதும் அந்த சவாலை ஏற்றுக்கொண்டு இரண்டு வருடங்களுக்குள் நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரமான நிலைக்கு கொண்டு வந்ததாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி நாட்டை முன்னோக்கி நகர்த்துவதற்கு ஒற்றுமை ஒன்றே தேவை எனவும் தெரிவித்தார் நுவரெல்லியா மாவட்ட இளைஞர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் இளம் அரசியல் பிரதிநிதிகளுடன் நேற்று நுவரெல்லியா ஜனாதிபதி மாளிகையில் இடம்பெற்ற சந்திப்பிலேயே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு தெரிவித்தார் இந்தியா மாவட்டத்தை சுற்றுலா பயணிகளை அதிகம் கவரும் பிரதேசமாக அபிவிருத்தி செய்வதற்கான அரசாங்கத்தின் வேலை திட்டத்தை சிலர் விமர்சித்து வருவதாக தெரிவித்த ஜனாதிபதி அபிவிருத்தி திட்டத்திற்கு அனைவரினதும் ஆதரவு கிடைத்தால் அந்த திட்டத்தை நாட்டின் பொருளாதாரத்தில் திருப்பு முனையாக மாற்ற முடியும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார் இல்லாமையால் நான்கு ரயில் சேவைகளை ரத்து செய்யும் தீர்மானித்துள்ளது பிரதான மார்க்கம் மற்றும் களனிவழி ரயில் பாதையிலேயே குறித்த சேவைகள் ரத்தாகியுள்ளன எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை இந்த நடைமுறை அமலில் இருக்கும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது இதன்படி பிரதான மார்க்கத்தில் காலை ஏழு இரண்டுக்கு கொழும்பு கோட்டையிலிருந்து ராகமை நோக்கி பயணிக்கும் ரயில் சேவையும் ராகமையிலிருந்து காலை ஏழு முப்பது மணிக்கு கொழும்பு கோட்டை நோக்கி பயணிக்கும் ரயில் சேவைகளும் ரத்தாகியுள்ளது அத்துடன் களனிவழி வீதியின் பாதுகை ரயில் நிலையத்திலிருந்து அதிகாலை கொழும்பு கோட்டை நோக்கி பயணிக்கும் ரயில் சேவையும் கொழும்பு கோட்டையிலிருந்து இரவு ஏழு பதினைந்து அளவில் பாதுகை நோக்கி பயணிக்கும் ரயில் சேவையும் ரத்தாகியுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது எதிர்வரும் நாட்களில் பாடசாலை மாணவர்கள் நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளார்களா என்பதை கண்டறிய விசேட கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று சமூக மருத்துவ நிபுணர் ஷெரின் பாலசிங்கும் தெரிவித்துள்ளார் பாடசாலை மாணவர்களை மையப்படுத்தி நடத்தப்பட்ட சோதனையில் உடல் பெருமன் உயரத்துக்கு ஏற்ற எடை இல்லாமை ஆகிய இரண்டு காரணிகள் ஆராயப்பட்டதாகவும் நகர்ப்புறங்களில் உள்ள பெரும்பாலான குழந்தைகள் இந்த ஆபத்து காரணிகளால் உயிரிழந்திருப்பது தெரியவந்ததாகவும் அவர் கூறினார் மேலும் பாடசாலை சிற்றுண்டிச்சாலைகளில் விற்பனை செய்யப்படும் உணவு தொடர்பில் சுகாதார அமைச்சினால் முன்னர் தயாரிக்கப்பட்ட ஆலோசனை தொடர் தற்போது செயலிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது ஏர்டெல் லிமிடெட் ஆகிய நிறுவனங்கள் இலங்கையின் அவற்றின் செயற்பாடுகளை இணைந்து முன்னெடுப்பதற்கான ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளது இவ்வொப்பந்தத்தின் பிரகாரம் ஏர்டெல் லங்காவின் நூறு சதவீத பங்குகளை கொள்வனவு செய்யும் அதே வேளை அதற்கு பதிலாக இதுவரையில் மொத்தமாக விநியோகிக்கப்பட்ட பங்குகளில் பத்து புள்ளி முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து சதவீத பெருமதியுடைய சாதாரண வாக்குரிமை பங்குகளை ஏர்டெலுக்கு வழங்கும் இதுகுறித்து தெளிவுபடுத்தி நேற்றைய தினம் ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கும் டயலாக் நிறுவனம் நாடளாவிய ரீதியில் தொலைத்தொடர்பு சேவையை மேம்படுத்துவதை இலக்காக கொண்டு முன்னெடுக்கப்படும் இந்த இணைப்புக்கு இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு அனுமதி அளித்திருப்பதாக தெரிவித்துள்ளது ஐக்கிய நாடுகளின் மூலதன நிதியத்தின் நிறைவேற்றி படிப்பாளராக கலாநிதி பிரதீப் குருகுல சூரிய நியமிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்துள்ளது கலாநிதி பிரதீப் குருகுல சூரிய இரண்டாயிரத்தி ஆறில் ஐக்கிய நாடுகளின் அபிவிருத்தி நிதியத்தில் இணைந்து பணியாற்றி வருகிறார் அத்துடன் அவர் உலக வங்கியுடன் இலங்கையில் உள்ள அரச சார்பற்ற நிறுவனங்களுடன் இணைந்து பணியாற்றினார் இலங்கையின் பொருளாதார நிபுணர் குருகுல சூரிய அமெரிக்காவின் இயல் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றார் ஐக்கிய நாடுகளின் மூலதன நிதியத்தில் இணைவதற்கு முன் கலாநிதி குருகுல சூரிய சுற்றுச்சூழல் நிதிக்கான ஐக்கிய நாடுகளின் மேம்பாட்டு நிதியத்தின் நிர்வாக ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர் வாட்ஸ்அப் குழுக்களில் இடம்பெறும் மோசடிகள் தொடர்பில் கரணி அவசர ஆயத்த குழுவிற்கு பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளது குறித்த தகவலை இலங்கை கணனி அவசர தயார் நிலை குழுவின் முன்னணி தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருஹா தெரிவித்துள்ளார் தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் தெரிவிக்கையில் இந்த மோசடிகள் நன்கு வர்த்தக நாமங்கள் மற்றும் நிறுவனங்களின் பெயர்களை சுரண்டுகின்றன மோசடி நடவடிக்கைகளில் தனிநபர்களின் வாட்ஸ்அப் எண்களை அவர்களின் அனுமதியின்றி குழுக்களில் சேர்ப்பது என்பது இதில் பிரதான காரணங்களில் ஒன்றாகும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது இலங்கை போலீசாரின் நடவடிக்கைக்கு ஜப்பானிய அரசாங்கத்தின் சார்பில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டுள்ளது இலங்கைக்கான ஜப்பான் தூதுவர் நேற்றைய தினம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலசுடன் சந்திப்பொன்றை மேற்கொண்டிருந்தார் பாதுகாப்பு அமைச்சு கட்டடத்தில் அமைந்துள்ள பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது இதன்போது போதைப் பொருள் ஒழிப்புத் திட்டத்தை முன்னிலைப்படுத்தி இலங்கை பொலிஸார் மேற்கொண்டு வரும் ஜுக்திய விசேட சோதனை நடவடிக்கை குறித்து ஜப்பானிய தூதுவர் பாராட்டு தெரிவித்தார் இலங்கை பொலிஸாரின் பிரஜைகள் பொலிஸ் பிரிவின் செயல்பாடுகள் குறித்தும் அமைச்சர் டிரான் அலஸ் இதன்போது ஜப்பானிய தூதுவருக்கு விளக்கம் அளித்துள்ளதாக நாடாளுமன்ற வளாகத்தின் நுழைவாயிலில் உள்ள ஜெயந்திபுர பிரதான சோதனைச் சாவடியில் கூறையூர் பகுதி இடிந்து விழுந்ததில் போலீஸ் அதிகாரி ஒருவர் காயமடைந்துள்ளார் காயமடைந்த அதிகாரி நாடாளுமன்ற மருத்துவ மையத்தில் சிகிச்சை பெற்று வந்ததாக நாடாளுமன்ற வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன அதிகாரி வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக கூறப்படுகிறது மேலும் நேற்று முன்தினம் நாடாளுமன்ற ஊழியர்கள் புத்தாண்டு விடுமுறையின் பின்னர் மீண்டும் கடமைக்கு சமூகம் அளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது ஐம்பத்தி நான்கு சிறுவர் பராமரிப்பு இல்லங்களில் தற்போது ஒன்பதாயிரத்து நூற்றி நாற்பத்தி ஏழு சிறுவர்கள் காணப்படுவதாக மற்றும் பராமரிப்பு சேவைகள் திணிக்கிழமை தெரிவித்துள்ளது கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் தற்போது சிறுவர் இல்லங்களில் உள்ள சிறுவர்களின் எண்ணிக்கை குறைவடைந்துள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது மாற்றீடான பாதுகாப்பின் கீழ் சிறுவர்கள் சிறுவர் இல்லத்தில் சேர்க்கப்படுவதுடன் சிறுவர்கள் குடும்பமொன்றின் கீழ் வளர்வது அவசியமானது என நன்னடத்தை மற்றும் சிறுவர் பாதுகாப்பு சேவைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது அத்தோடு சிறுவர்களுக்கு பாதுகாப்பான மற்றும் பொருத்தமான பாதுகாவலரின் குடும்பத்தின் கீழ் சிறுவர்கள் வளர வேண்டும் என்பதற்காக அதிகாரிகள் பணியாற்றுவதாகவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது கோடுமலை மூதூர் பொல்ஸ் பிரிவில் உள்ள தோப்பூர் பகுதியில் ஊஞ்சல் கயிறு களத்தில் இறுக்கி சுற்றியதில் சிறுவர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளாா் சம்பவத்தில் பாலத்தோப்பூர் பகுதியைச் சேர்ந்த எட்டு வயதுடைய மெர்சூன் அஸ்பாக் எனும் சிறுவனை இவ்வாறு உயிரிழந்துள்ளார் இச்சம்பவம் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்றுள்ளது குறித்த சிறுவன் வீட்டில் கட்டப்பட்டிருந்த ஊஞ்சலில் தனியாக ஆடிக்கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் ஊஞ்சல் கயிறானது சிறுவனின் கழுத்தில் இறுகியதாகவும் அச்சந்தர்ப்பத்தில் அவ்விடத்தில் யாரும் இல்லாததால் சிறுவன் உயிரிழந்ததாகவும் போலீஸ் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது உயிரிழந்த சிறுவனின் ஜனாசாவை மோதூர் நீதவான் நீதிமன்ற நீதிபதி தஸ்னீம் பவுசான் நேற்று சம்பவம் இடம்பெற்ற வீட்டிற்கு சென்று பார்வையிட்டார் விசாரணைகளின் பின் ஜனாசா பிரேத பரிசோதனைக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு ரோமானியாவில் கொலிக்குற்ற செயலில் ஈடுபட்டு இலங்கையர் ஒருவர் ஜெர்மனியில் கைது செய்யப்பட்டுள்ளார் ரொமானியாவின் உச்சரேஸ் பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது கொலையுடன் தொடர்புடைய இலங்கையர் ஜெர்மனியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி குறித்த இலங்கையர்கள் ஜெர்மனியிலிருந்து ரொமேனியாவிற்கு நாடு கடத்தப்பட உள்ளனர் நாடு கடத்தப்பட்டதன் பின்னர் குறித்த இலங்கையர் பத்தொன்பது ஆண்டுகள் சிறை தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு டிசம்பர் மாதம் இடம்பெற்ற கொலை சம்பவத்தின் பின்னர் சந்தேக நபர் தலைமறைவாகியுள்ளார் நீண்ட விசாரணை பின்னர் நபர் ஜெர்மனியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார் ஈரானில் உள்ள நகரம் ஒன்றின் மீது இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதலை நடத்தியதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன இஸ்பஹானில் உள்ள அணுமின் நிலையங்கள் இலக்கு வைத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஈரானிய அரச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன தாக்குதலின் பின்னர் அணுமின் நிலையங்களுக்கு அவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என்பதை ஈரானிய அரச ஒலிபரப்பு நிறுவனமான ஐஆர்ஐபி தகவல் வெளியிட்டுள்ளது கடந்த வாரம் இஸ்ரேல் மீது ஈரான் ட்ரோன் தாக்குதல் மற்றும் ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்ட நிலையில் அதற்கு பதிலடியாக இந்த தாக்குதல் இஸ்ரேலால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது இஸ்ரேலினால் என்று குறிவைக்கப்பட்ட இஸ்பஹான் நகரம் ஈரானிய ராணுவத்திற்கு ஒரு பெரிய விமானத்தளத்தையும் அதன் அணுசக்தி திட்டத்துடன் தொடர்புடைய தளங்களையும் கொண்டுள்ளது நடான்ஸ் ஜுரேனியம் செறிவூட்டல் மையம் உட்பட பல ஈரானிய அணுசக்தி நிலையங்களை இஸ்பஹான் மாகாணம் கொண்டுள்ளது இந்நிலையில் இஸ்திரேலிய தாக்குதலுக்கு உடனடி பதிலடி கொடுக்கப்படும் என ஈரான் வெளியுறவு அமைச்சர் எச்சரித்துள்ளார் இதற்கிடையில் ஈரானின் முக்கிய நகரமான இஸ்பஹான் ஷசிராக்ஸ் மற்றும் தெஹ்ரான் ஆகியவற்றில் வணிக விமானங்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன என்றும் தெரிய சமூகத்தின் மழைநீரை பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன தொடர்ந்து சமூகத்தோடு இணைந்திருங்கள் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூகம் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள் மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்